கனடால இருக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. வெளிநாடுகள்ல போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களின் சாய்ஸுகள்ல ஒன்று கனடாவும் கூட. ஸோ இப்படி கனடாவில் வந்து அதிக மாணவர்கள் வந்து ஸ்டே பண்றாங்க, அவங்கனால அங்க இருக்கக்கூடிய கனடா மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. ஏன்னா வெளிநாடுகள்ல இருந்து ஸ்டே பண்ணக்கூடிய மக்கள்னால வீட்டு வாடகை வந்து அதிகமாகுது, போக்குவரத்து கட்டணம் அதிகமாகுது, இதனால கனடா மக்களும் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு two thousand twenty three twenty four அந்த காலகட்டத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, வெளிநாட்டு மாணவர்களை எப்படியெல்லாம் வருவதை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மாதிரி நிறைய சட்ட விதிகளை கொண்டு வந்தாங்க. இதனால கனடால போய் படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்தது. அதே மாதிரி அவங்க கனடாவில படிக்கிறதுக்கு அனுமதிக்கக்கூடிய அந்த நம்பர்ஸுமே வந்து கம்மியாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய நியூ ரூல்ஸ் படி கனடா மாணவர்களுக்கு இது ஒரு வித கஷ்டத்தை தரக்கூடிய விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பார்க்கிறப்போ ஆறு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து வெளிநாட்டு மாணவர்கள் கனடாவில் படிக்க அனுமதிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பார்க்கிறப்போ ஐந்து லட்சத்தி பதினாயிரத்து இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு வெளிநாட்டு மாணவர்கள் கனடாவில் அனுமதிக்கப்பட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அனுமதிக்கப்பட்ட வெளிநாட்டு மாணவர்கள்ல இரண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பேர் இந்திய மாணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அனுமதிக்கப்பட்ட ஐந்து லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து வெளிநாட்டு மாணவர்கள்ல ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து பேர் இந்திய மாணவர்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு லிஸ்டையுமே எடுத்து பார்க்கிறப்போ கணிசமா குறைக்கப்பட்டிருக்கு வெளிநாட்டு மாணவர்களுக்கு அங்க வழங்கக்கூடிய அனுமதிக்கப்படக்கூடிய நம்பர்ஸ். அதே மாதிரி கடந்த ஆண்டு பாதியில பார்க்கிறப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து இந்திய மாணவர்களுக்கு கனடாவில அனுமதி வழங்கப்பட்டது. அதே மாதிரி கனடாவில அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல போய் ஒரு அனுமதி வாங்குவது அப்படிங்கிறது ஒரு பெரிய காரியம் கிடையாது. அங்க ஒரு சீட் கிடைக்கிறது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது, அது ஒரு கடினமான விஷயம்தான். இப்போ என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, கனடாவில படிக்க வரும் மாணவர்கள் தேவையான கனடா டாலர்களை கட்டாயமா அவங்களோட பேங்க்ல வச்சிருக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. இது முன்னாடி வந்து இருபதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து கனடா டாலர்களா இருந்துச்சு. இது கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல பன்னிரெண்டு லட்சத்திற்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை கண்டிப்பா பேங்க் அக்கௌண்ட்ல நம்ம வச்சிருக்கணும். ஆனா இப்ப இதையுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஜனவரி மாதம் தான் இருபதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து டாலராக இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் இதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி பார்க்கிறப்போ அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருபத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து டாலர்கள் கண்டிப்பா மாணவர்கள் அவங்களோட பேங்க்ல வச்சிருக்கணும் அப்படிங்கிற நியூ ரூல்ஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது எப்ப இருந்து வந்து இந்த ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னா, செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து. அதற்கு பிறகு கனடாவில யாரெல்லாம் போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து கண்டிப்பா இருபத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து டாலர்கள் கண்டிப்பா வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க. ஸோ இதற்கான டாக்குமெண்ட்ஸையுமே கண்டிப்பா அரசாங்கத்திடம் ஒப்படைச்சே ஆகணும். இந்த இவ்வளவு தொகைகளை நீங்க வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வச்சிருக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கனடால படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுக்கு தேவையான செலவுகளை தாங்களே செய்து கொள்ளணும் அப்படிங்கிறத அஹ், கருத்துல கொண்டுட்டு அவங்களுக்கு தேவையானதை அவங்களே செஞ்சுக்கணும், வேற யாரையுமே அவங்க சார்ந்திருக்க கூடாது அப்படிங்கிறத கருத்துல கொண்டுட்டு இந்த மாதிரி புதிய விதியை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வராங்க. இது மாணவர்களுக்கு ஒரு வித சிரமத்தை தான் ஏற்படுத்தும்.